திருட்டு கொக்கும் புத்திசாலி நண்டும். ஒரு ஏரிக்கரைக்கு பக்கத்தில் ஒரு கொக்கு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அது அந்த ஏரியில் வசிக்கிற மீன்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. சில காலங்களுக்கு அப்புறமா அந்த கொக்குக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் மீன்களை பிடிக்க முடியாமல் பசியில் வாடின அந்த கொக்கு, நம்ம ஏதாவது யோசனை செஞ்சு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும், இல்லாட்டினா பசியில் வாடி சாக வேண்டியது தான் அப்படின்னு நினச்சிது. ஒரு நாள் அதுக்கு ஒரு நல்ல யோசனை கிடச்சிச்சு. உடனே அந்த ஏரிக்கரைக்கு வந்த அந்த கொக்கு அங்கே இருக்கிற மீன்கள் கிட்ட, மீன்களா, இந்த ஏரி சீக்கிரமாக வத்த போகுது, அதனால் நீங்கள் வேற ஒரு நல்ல ஏரிக்கு இடம் மாறுங்க, இல்லைனா தண்ணி இல்லாமல் செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த மீன்கள் எல்லாமே ரொம்ப பயந்து போயிடுச்சு. இதை பார்த்த அந்த கொக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த மீன்கள் கிட்ட, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ஒரு பெரிய ஏரி பக்கத்துலேயே இருக்குது, அது ஒரு வத்தாத ஏரி, அங்கே நீங்கள் போனீங்கன்னா நல்லபடியாக வாழலாம்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த மீன்கள், அடடா, எங்களால் அந்த ஏரிக்கு எப்படி போக முடியும் அப்படின்னு சோகமாக கேட்டுச்சு. இதை கேட்ட அந்த கொக்கு, கவலைப்படாதீங்க, என் மேலே ரெண்டு ரெண்டு பேராக ஏறிக்கோங்க, நான் உங்களை அந்த புது ஏரிக்கு அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லிச்சு. இதை கேட்ட அந்த மீன்கள் அந்த கொக்கு சொன்னதை நம்பி புது ஏரிக்கும் புறப்பட தயாராகிடுச்சுங்க. ரெண்டு மீன்கள் அந்த கொக்கோட முதுகில் ஏறிச்சுங்க. உடனே மெதுவாக பறந்த அந்த கொக்கு கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு பாறை மேலே உட்காந்துச்சு. அந்த மீன்களை தள்ளி விட்டு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அந்த மீன்களால் தண்ணி இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிறதுனால அந்த கொக்குக்கு பலியாயிடுச்சுங்க. திருப்தியாக சாப்பிட்ட அந்த கொக்கு தினமும் அந்த ஏரிக்கு போய் நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்லி அந்த மீன்களை தம் மேலே ஏற்றிக்கிட்டு பறந்து போய் சாப்பிட ஆரம்பிச்சுது. இந்த சதி அறியாத மீன்கள் தினம் தினம் அந்த கொக்குக்கு பலியாயிடுச்சுங்க. தன்னோட யோசனை நல்லா வேலை செய்யறதுனால அந்த கொக்கும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சுது. இப்படி இருக்கிறப்ப தான் ஒரு நாள் அந்த ஏரியில் வாழுற ஒரு புத்திசாலி நண்டுக்கு இந்த கொக்கு செய்கிறத பார்த்து சந்தேகம் வந்துச்சு. அது எப்படி மீன் திங்கிற கொக்கு மீனுக்கு உதவுது? உடனே அந்த கொக்கு கிட்ட போய் அந்த நண்டு, எனக்கும் அந்த புது ஏரிக்கு போகணும்னு ஆசையாக இருக்குது, என்னையும் அந்த ஏரிக்கு கூப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுச்சு அந்த நண்டு. இதை கேட்ட அந்த கொக்கு, ஆஹா, இன்னைக்கு நண்டு கறி சாப்பிட்லாம்னு தனக்குள்ள சொல்லிக்கிட்டு, வா என்னோட முதுகில் ஏறிக்கோன்னு சொல்லிச்சு. உடனே அந்த கொக்கு மெதுவாக பறக்க ஆரம்பிச்சுது. அந்த பாறை கிட்ட வந்த உடனே இறக்க பார்த்துச்சு அந்த கொக்கு. அப்பதான் மீன் முள்கள் அந்த பாறை மேலே சுற்றி சிதறி கிடக்கிறத பார்த்து அந்த நண்டு, ஓஹோ, இதுதான் உன்னோட வேலையான்னு சொல்லிட்டு அந்த கொக்கோட கழுத்தில் நல்லா இறுக்கி கடிச்சுது. நண்டு கடியை தாங்க முடியாத அந்த கொக்கு தான் செஞ்ச தீமைக்கு எல்லாம் இதுதான் தண்டனைன்னு நினச்சி வருத்தப்பட்டு செத்து போச்சு. குழந்தைகளே, நாம் இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேச்சை கேட்கணும். இல்லைனா தீய கொக்கோட பேச்சை கேட்டு செத்து போன அந்த மீன்கள் மாதிரி ஆபத்து தான் வரும். ஓகே குட்டீஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KrishliStoryTime, கதையின் புது உலகம்.